சிந்தையில் உண்மை. எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். பிலிப்பியர் 4:7. சிந்தை என்பது மூளையில் முதன்மையாக இடம்பெறும் ஒரு அடிப்படை செயல்பாடு. இதனை அறிதிறன் வழிமுறை என்று கூறுவர். திருமறை கூறுகிறது, ஆண்டவரோடு இணைந்த ஒரே சிந்தையாய் இருங்கள், ஆண்டவரோடு இணைந்து என்று மகிழுங்கள். ஆக கிறிஸ்துவோடு இணைந்த சிந்தையில் நாம் வாழ வேண்டும் என்பதே கடவுளின் விருப்பம். உடலின் அவயங்களில் ஒன்றான கண், அதன் குணாதிசயம் என்னவெனில், இரண்டு கண்களும் ஒரு பார்வையில் ஒரே காட்சியை மட்டுமே பார்க்கும். அழும்போது இரண்டு கண்களும் சேர்ந்தே கண்ணீர் விடும். ஆக கண்கள் இரண்டும் சேர்ந்தே செயல்படுவது போல நாம் கிறிஸ்துவோடு ஒரே சிந்தையாய் இருக்க வேண்டும். மேய்ப்பனும் மந்தையும் போல, திராட்சை செடியும் அதன் கொடியும் போல் கடவுளோடு இணைந்து ஒரே சிந்தையாய் இருக்கின்ற வாழ்க்கை அனுபவத்தையே கடவுள் விரும்புகின்றார். கனிந்த உள்ளமுடையவராய், கவலையற்றவராய், நன்றியோடு கூடிய இறைவேண்டலோடு கடவுளிடம் ஒரே சிந்தையாய் இருப்போம். மேலும் உண்மையோடு, கண்ணியமானவையோடு, நேர்மையானவையோடு, தூய்மையானவையோடு, விரும்பத்தக்கவையோடு, பாராட்டுவதற்கு உரியவைகளோடு, நற்பண்புடையவையோடு, போற்றுதற்கு உரியவைகளோடு நாம் கடவுளிடம் இணைந்து சிந்தையில் நிலைத்திருந்து இறை அமைதியை பெற்றுக்கொள்வோம். ஜெபம். வாழ்வு அருளும் கடவுளே, உம் சிந்தையை தரித்து உம்மில் நிலைத்து வாழ துணை செய்யும். ஆமென். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.